வணக்கம், நான் உங்கள் BKK in Life Designs with BKK. இன்று ஒரு அழகான செய்தியோடு உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு விரும்பிய இடம், என் வாழ்க்கையில் கடவுளால் எனக்கு கொடுக்கப்பட்ட இடம் தான் இந்த வேளாங்கண்ணி ஸ்கூல். இந்த இடத்துல உட்காந்துருப்பேன். எங்கள் அப்பா இங்கே தான் உட்காந்தாங்க, எங்கள் அம்மா இங்கே தான் உட்காந்தாங்க, நான் இங்கே உட்காரு, என் மகனும் இங்கே தான் உட்காருவார். இப்படி தான் வாழ்க்கையை இந்த ஸ்கூலை நம்பி ஓட்டிகிட்ருக்கோம். ரொம்ப அழகான பாட்டு காலையில் எங்கள் மார்னிங் அசம்பிளி உங்களுக்கு நான் போட்டிருக்கேன், பாருங்கள். என் குழந்தைங்க பாடி அதை நீங்கள் கண்டிப்பாக கேளுங்க. என்னன்னா, ஒரு நாளைக்கு ஒரு மணி நேரம். அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்லிட்டேன். நேற்று வந்து கால்ஸ் எப்படின்னா, ஒரு கால் வந்தது அங்கேருந்து, எங்கேருந்து, பாம்பேலேருந்தோ பெங்களூர்லேருந்தோ வருது. அவங்க சொல்கிறாங்க, அவங்க பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்குது. அந்த பொண்ணுக்கு வந்து 40 வயசுக்கு மேலே ஆகுது, கல்யாணத்துக்காக பேசிகிட்டு இருக்காங்க, கல்யாணம் நடக்கலை அப்படின்னு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வந்து அஃபர்மேஷன் எழுதினேன், எழுதிட்டு வரீங்களா? இல்லை, நான் பாதியில் விட்டேன், ரொம்ப ஃபெடப் ஆகிப்போச்சு எனக்கு. என்ன கடுப்பாகி போச்சு, எனக்கு ரொம்ப ஃபெடப் ஆகி போச்சு. அந்த அம்மா திரும்பி என்னை எதுக்கு கூப்பிடுறீங்க? When you cannot follow, நான் சொன்னதில் நம்பிக்கை எல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணாட்டி என்னை கூப்பிடாதீங்க. எதுக்குமே அரை வேலை, கால் வேலை, முக்கால் வேலை கிடையாது. முழுவதுமாக எண்ணங்களோடு, அன்போடு, ஆசையோடு, மிகுந்த ஆவலோடு நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அது நடக்கும். கட் பண்ணு.
அரையா குறையா முக்காலா, எனக்கு போர் அடிச்சுது, எனக்கு இவ்வளோவா இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் செய்யலைன்னா இது நடக்காது. உனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாட்டி பிரபஞ்சத்துக்கு மாத்திரம் உன் விஷயத்தில் எதுக்கு இன்ட்ரெஸ்ட்? கடவுள் மாத்திரம் உன்னை எதுக்கு பிளஸ் பண்ணணும்? உனக்கு தான் இன்ட்ரெஸ்ட் இல்லையே. அதனால நீங்கள் புரிஞ்சுக்கணும். அதனால அது முழுக்க செய்யணும். இன்னொரு அம்மா சொல்கிறாங்க, என் பொண்ணு வந்து நீங்கள் இந்த கல் கேட்டிருந்தா கொடுத்துருந்தீங்க, அந்த ப்ரேயர்லாம் பண்ணிட்டு இருந்தா, ஆனால் பாதியில் விட்டுட்டா, இப்போ அதை நான் வாங்கி வச்சு நான் பண்ணவா? உனக்கு தைச்ச ப்ளவுஸ், அவளுக்கு தைச்ச ப்ளவுஸை நீ மாட்டிக்க முடியாது, அவளுக்கு தைச்ச சல்வார் கமீஸ் நீ மாட்டிக்க முடியாது, உனக்கு தைச்ச துணி அவளுக்கு கொடுக்க முடியாது. அப்படிதான் டெய்லர் மேடுன்னு பேர் இங்கிலீஷில். அவங்க அவங்களுக்காக ஒரு ப்ரேயரை சொல்லி ஒரு விஷயத்தை பண்ணி நாம் அவங்க கையில் கொடுத்து அவங்க தான் செய்யணும். அதை விட்டுட்டு அவங்களுக்கு பதிலாக நான் செய்கிறேன், இது பாதியில் விட்டுட்டேன், என் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. உங்கள் பொண்ணுக்கு இன்ட்ரெஸ்ட்னு நடக்காது. உங்கள் பொண்ணுக்கும் இன்ட்ரெஸ்டடாக நீங்கள் வந்து உங்கள் பொண்ணுக்கோ பையனுக்கோ நீங்கள் பண்ணுறீங்கன்னா நீங்கள் மாத்திரம் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணால் போகாது. நீங்கள் இப்படி வேண்டிக்கலாம், என் மகன் திருமணம் இனிதே நடந்தேறி விட்டது இப்போது, அவ்வளோதான். அவன் பண்ணணும்னு அவன் ஆசைப்படணும். நீங்கள் ப்ரேயர் பண்ணிக்கலாம், சொன்ன பேச்சு கேட்கணும், நல்லபடியாக இருக்கணும், அவன் வாழ்க்கை நல்லா அமையணும், நான் வேண்டிக்கிறேன், நடக்க அமைந்து விட்டது அப்படின்னு சொல்லிக்கலாம். ஆனால் அதே நேரத்தில் அவருக்கும் அந்த எண்ணங்கள் வரணும்னா இந்த ப்ரேயர்லேயே அந்த எண்ணங்கள் வந்துடும், அப்படி வந்துடும். இல்லை அவங்க பிடிவாதமாக இல்லை, நம்பிக்கை இல்லை, எனக்கு வேண்டாம்னு அவங்க நினச்சா நிஜமாக நம்பிக்கை இல்லாமல் போகும். அதுக்கு நீங்களும் நானும் ஜவாப்தாரி கிடையாது. இதுதான் தாத்பரியம். எந்த விஷயத்தையும் முக்கால் ப்ரேயர் பண்ணேன், கால் ப்ரேயர் பண்ணேன், அரை ப்ரேயர் பண்ணேன், அவங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்படியே என்னடா இதுன்னு போர் அடிச்சு போச்சு. உனக்கு போர் அடிச்சுன்னா நீ திரும்பி என்னை கூப்பிடாத, புரிஞ்சா? எனக்கு உங்கள்கிட்ட பேசுறதுல போரே அடிக்கிறது இல்லை. எனக்கு எப்பவுமே விருப்பம் நல்ல விஷயங்கள் சொல்வதற்கு, புரிந்ததா? இப்போ என்னன்னா, ஒரு நாளைக்கு 1 மணி நேரம் செலவழியுங்கள். ஒரு நாளைக்கு 1 மணி நேரம், ஒரு வருடத்துக்கு 365 எப்படி செலவழிக்கணும்? நல்ல விஷயங்களாக யோசனை பண்ணி. எப்பவுமே அஃபர்மேஷன் சொல்லியோ இது வேணும்னு சொல்லியோன்னு கூட இருக்க வேண்டாம். நல்ல விஷயங்களில், நல்ல எண்ணங்களில், நல்ல எழுத்துக்களில், நல்ல படிப்பில், நல்ல விஷயங்கள் கேட்டு பார்த்து பேசும்போது உங்களுக்கு நன்மை மாத்திரை. 365 அவர் ஒரு வருஷத்துக்கு நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அது எப்படி முடியும் நீங்களே பாருங்க. நல்ல அந்த 1 மணி நேரம் 1 மணி நேரம், புரிஞ்சுதா? அடுத்தது என்ன அப்படின்னா, நீங்கள் பண்ணுங்க இந்த 1 மணி நேரத்தை மற்றெல்லாம் வம்பு பேசுவான், வேண்டாத விஷயம் பேசுவான், அதெல்லாம் நடக்கும். உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலையை மறந்து விட்டு நீங்கள் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் நல்லதாகவே நினைத்து கொள்ளுங்கள். எல்லாத்தையும் யோசனை பண்ணுங்க, சந்தோஷப்படுங்க. சந்தோஷப்படுறது ரொம்ப கஷ்டமான விஷயமே கிடையாது. எவ்வளோ கஷ்டத்துக்கு நடுவுலையும் ஒரு சந்தோஷம் நாம் பண்ணிடலாம், அது ஒன்றும் பிரச்சனை வராது.
அனைத்தும் செய்கின்ற அனைத்தும் நினைக்கின்ற அனைத்தும் ஒரு தெளிவு இருக்க வேண்டும். இப்போ இதயத்திலிருந்து நாடி நரம்பு வழியாக மூளைக்கு செல்கிறது அப்படின்னு சொல்றேன். அப்ப என்ன பண்ணணும்னா இதயத்தையும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். நாடி நரம்பு பிசிக்கலா சொல்றேன். பிசிக்கலா எப்படி சுத்தமா வச்சுக்க, நல்ல உணவு, நல்ல உணவு, நிறைய தண்ணி. எப்பவுமே தண்ணி ஒரு பாட்டில் பக்கத்துல வச்சு குடிச்சுக்கிட்டே இருங்க. தண்ணி குடிக்கிறது அவ்வளோ பியூரிஃபையர் உடம்புக்கு ஃபுல்லாக. தண்ணி போல ஒரு உன்னதமான உணவு கிடையவே கிடையாது. தண்ணி குடிங்க. இப்போ நாடி நரம்பெல்லாம் கிளியராக போயிடும். பிளாக் வராமல் பார்த்துக்கங்க. எப்படி பிளாக் வருது? ஏதாவது கோவம் வந்தால் பிளாக் வரும், அப்செட் ஆனால் பிளாக் வரும், கீழே விழுந்தால் அடிப்பட்ட பிளாக் வரும். நம்மை பொறுத்து தான் நம் உடலும். நாம் நினைக்கிறது இதயத்தை எப்படி க்ளீனாக வச்சுக்கிறதுனா நல்ல உணவு, கொழுப்பு குறைந்த உணவுகளை சாப்பிட வேண்டும். கொழுப்பு குறைந்த உணவுகளை சாப்பிட்டு, பழங்களை சாப்பிட்டு, கனிகளை சாப்பிட்டு, காய்களை சாப்பிட்டு, சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடலாம், பிரச்சனை கிடையாது. அவங்கவுங்க உணவு பழக்கத்தை சாப்பிட்றது நல்லதாக சாப்பிடணும். அதான் கண்டிப்பாக ஒரு பழம் சாப்பிடணும் ஒரு நாளைக்கு. பச்சை காயாக சாப்பிடணும், வெள்ளரிக்காயோ இல்லை கேரட்டோ துருவி தயிர் போட்டு அப்படி. உணவு மாத்திரம் ரொம்ப முக்கியம். அந்த உணவு வச்சு தான் நம்ம உடலை நலம் பெயர்க்கிறோம். இந்த இதயமும் இதுவும் வந்தவுடன், இதயமும் நாடி நரம்பு சரியான அப்புறம் அப்போ தான் அது வந்து எலக்ட்ரோ மேக்னெட்டிக் வேவை மண்டைக்குள்ள எண்ணங்களையெல்லாம், இங்கே கால் அடிப்பட்டுன்னா எப்படி மண்டைக்கு உடனே வலிக்கணும்னு தெரியுது. இந்த நரம்புனால தான் காலில் அடிப்பட்டா மண்டைக்கு தெரியுது. இப்போ வலிக்கணும். அந்த நொடி, அந்த செகண்ட், அந்த வினாடிக்கும் ஒரு கடுகளவு நேரம் உடனே நமக்கு வலிச்சிருது. எப்படி நரம்பு செய்கிற வேலை, டக்குன்னு இன்ஃபர்மேஷன், கால் அடிப்பட்டதையா வலிக்கணும் அப்படின்னு அது வலி. அந்த மாதிரி தான் நல்ல விஷயங்களுக்கும் இந்த நாடி நரம்பு உதவி செய்யும். நல்ல விஷயங்களா நினைக்கும் போது மெய் சிலுக்கிறேன். சில டைம் வந்து உடம்பெல்லாம் சிலுத்து போயிடும் நம்ம பேசும்போது. சில விஷயங்கள் பற்றி, கடவுளை பற்றி பேசும்போது, நல்லவர்களை பார்க்கும்போது மெய் சிலிர்ப்போம். அந்த மெய் சிலிர்ப்பு உண்டாக்குவதும் இந்த நாடி நரம்பு. அது என்னது, அது மூலமாக இன்னொரு இன்ஃபர்மேஷன் மூளைக்கு கொண்டு போகுது. இந்த மாதிரி எல்லாம் இந்த நல்ல விஷயம் நடந்து சாமி பார்த்தோம், சகுனம் கேட்டோம் அப்படின்லாம் சொல்லி. ஸோ இது ரெண்டு மூணுமே நல்லா சுத்தமாக வச்சுக்கிட்டா மூளை நமக்கு அப்படிதான். மூளை எப்போவுமே நம்ம முட்டாள், நம்ம புத்திசாலி, நமக்கு அறிவு கிடையாது, நமக்கு ரொம்ப அறிவு, இதெல்லாம் நமக்கு தானா இறைவனாக கொடுத்த விஷயத்தை நம்ம. ஆனால் அது கூட க்ளவுட் ஆகாமல் குப்பை சேராமல் பார்த்துக்க வேண்டியது உங்களுடைய திறன் தான். எல்லாரும் வந்து பணக்கார ஆகணும், பணம் எப்படி என்ன ஒருத்தர் கேட்டாங்க. அதில் இந்த கமெண்ட்ல தான் ஒரு 6-8 மாதம் முன்னாடி, எப்படி இவ்வளோ நகை போட்டுட்டு இருக்கீங்க, எப்படி உங்கள்கிட்ட வேணும்? நான் வேலை செய்கிறேன், ஏன் நான் நகை போட்டேன்?
எனக்கு பிடிக்கும் நகை போட, எனக்கு எல்லாமே பிடிக்கும், ட்ரெஸ் பண்ண பிடிக்கும். அது தப்பா? உனக்கு முடியுமானா நிச்சயம். பணக்காராவது ஒன்றும் கட்டமே கிடையாது, ரொம்ப சிம்பிள். பணத்தை மதிக்க தெரிந்தவன் பணக்காரனாகிவிடும். அதே மாதிரி அளவுக்கு அதிகமாக கடன் வாங்கினாலும் வாழ்க்கையில் கஷ்டப்படுவீர்கள். நான் பட்டிருக்கேன், அதுதான் உங்களுக்கும் சொல்றேன். கிடைக்குதுன்றதுக்காக பணத்தை வாங்கக்கூடாது, கிடைக்குதுன்றதுக்காக இது செலவு பண்ணக்கூடாது. இப்படியெல்லாம் பண்ணும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா உங்களுக்கு அதை திருப்பி கொடுக்க வழி தெரியாது. நேற்று கூட இந்த பர்வீன் சுல்தானா எனக்கு ரொம்ப பிடிச்சது. அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க. ஸ்கூலில் வந்து மேட்ச் சொல்லி கொடுக்குறாங்க. இப்போ 1லேருந்து இதை கழிக்கிறாங்க, ஏதோ ஒரு நம்பர்லேருந்து ஒன்று நம்ம கழிக்கிறாங்க. இப்போ மேலே 4 இருக்குது, கீழே 5 இருக்குது. எப்படி இதை கழிப்ப? பக்கத்துலேருந்து கடன் வாங்கு அப்படின்னாங்க. கடன் வாங்கி அந்த 4லேருந்து 5 சேர்த்துட்டு திரும்பி 5 கழிச்சிருங்க, 2 வாங்கி ஏதோ கழிக்கிறீங்க. அப்படி பண்ணும்போது அவங்க சொல்கிறாங்க, அப்படி சொன்னாங்களே அந்த கடனை எப்படி திருப்பி கொடுக்கறதுன்னு சொல்லி கொடுத்தாங்களா? இல்லை இல்லை, அது மாதிரிதான் வாழ்க்கையே. நீ கடன் வாங்கும்போது கடனை எப்படி உன்னால் கொடுக்க முடியும் என்பதையும் திட்டமிட்டு கொள்ள வேண்டும். அதுதான் பணத்தை மதிப்பது. உன் கையில எவனா காசு கொடுத்தான்னு காசு கிடையாது, உண்டு கிடையாது. அது கடன் கொடுத்தா உன் காசு கிடையாது, அது திரும்பியும் நீ கஷ்டப்பட்டுக்கணும். ஒவ்வொரு பைசாவும் எண்ணி அழகாக வைக்க பல தடவை சொல்லிட்டேன். நேற்று கூட ஒருத்தர் 4 பேர் கேட்டுட்டாங்க பணம் சேர்க்கறது எப்படி. அதனாலதான் இதை சொல்லிட்டு வரேன். பணம் சேர்ப்பது இப்படியே தான், ரொம்ப சிம்பிள். நீ 500 ரூபா காசு வந்தா 50 ரூபா காசு எடுத்து வை. அந்த 50 ரூபா வரலன்னு நினைச்சுக்கோ, ஏன் எடுத்து ஒரு டப்பால போட்டு வையேன், போட்டு வை. அதே மாதிரி போட்டு சேர்த்துக்கிட்டே வந்தால் வந்துடும். இன்னொன்று, நல்ல ஆடம்பரமா எல்லாம் வந்து எல்லா லைஃப் ஸ்டைல் எல்லாம் பண்ணிக்காதீங்க. எது தேவையோ அதுதான் முக்கியம். நீ பெரிய அதானியோ அம்பானியோ கிடையாது, ஒரு middle class upper middle class ஜனங்க தான் என்னோட வீடியோ பார்க்குறவங்கள. நீங்கள் வந்து காசை மதித்து தேவையானவற்றிற்கு ஒரு 15 செல்வா கமிஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்க, திரும்பி போய் இன்னொரு 2 செல்வா கமிஸ் வாங்கிட்டு வராதீங்க. உங்களுக்கு தேவையில்லாட்டி. நாம தினம் ஆஃபீஸ் போகிறோம், வெளியில் போகிறோம், ஃபங்க்ஷன் போகிறோம், அந்த மாதிரி ஆளாக இருந்தால் நீங்கள் 10 ரூபா கூட வாங்கிக்கலாம் எக்ஸ்ட்ரா. தேவையில்லாத பட்சத்தில் வேண்டாம். தேவை உள்ளது அனைத்தும் வீட்டில் இருக்க வேண்டும். அரிசி, பருப்பு, உப்பு, மிளகு எல்லாமே வீட்டில் நிறைந்து இருக்க வேண்டும். வீடு சுத்தமாக இருக்க வேண்டும். எந்த இடத்துல சுத்தம் இல்லையோ அந்த இடத்துல உங்களுக்கு நிச்சயமா பணம் வராது. லட்சுமிக்கு அந்த இடம் பிடிக்காது, அழுக்கா இருந்தா பிடிக்காது, வாசனை இல்லாட்டி பிடிக்காது. வீட்டில் இந்த ஊதுபத்தி ஏற்றி வைத்து சாம்பிராணி போட்டு வீடை சுத்தம் பண்ணி கல்லுப்பால் சுத்தம் பண்ணி இப்படிலாம் பல விஷயங்கள் இருக்கு. ஏன்னா மதிக்கணும் இருக்கிற வீட்டை. இருக்கிற வீட்டை மதித்தாதான் உங்க பணம் உள்ளே வரும். இன்னொன்று என்னன்னா, ஒரு <clears throat> பட்டை இருக்கு இல்லையா, பட்டையோட பொடி தூள் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு வீட்டுக்கு வெளியில இருந்து அந்த வாசப்படியில அப்படி ஊதுங்க. வாசப்படியில பட்டது வெளியில உள்ள தெரிக்கணும், ஓகேங்களா? அது போட்டப்பறம் வீடு அந்த இடத்த பெருக்காதீங்க, அப்படியே விட்டுடுங்க, தானா அது பறந்து போயிடும். இதெல்லாம் சில அட்ராக்டிங் மணி, பணத்தை உங்களிடம் ஈர்ப்பது. சரி, பணம் கையில் வந்துருச்சு, இப்போ என்ன பண்ணுறீங்க? 40,000 ரூபா சம்பளம், 10,000 ரூபா வாடகை, 7,000 ரூபா 8,000 ரூபா மளிகை ஜாமான், மீதி 20,000 ரூபா இருக்குது. அப்புறம் வந்து இபி பில் கட்டணும், இஎம்ஐ பே பண்ணணும், அந்த மாதிரி பல விஷயங்கள். இஎம்ஐ கொடுக்குறான்றதுக்காக இப்போ அனாவசியம் ஃபோன் பண்ணி டாப்அப் பண்ணி தரேங்க, டாப்அப். நான் கூட அந்த காலத்தில் டாப்அப் பண்ணால் ரொம்ப பிடிக்கும், வாங்கிடுவேன் கடனை. இப்போ அது செய்யறதில்ல. டாப்அப் அதான் வேண்டாம், இருக்கிறத வச்சு பொழைச்சிப்போம், இதுதான் என்னால் முடியும். மற்றவங்க ஒன்று உன்னை பாராட்டி சிலை வைக்க வேண்டாம், நீ பணக்காரன் என்று சொல்ல வேண்டாம், உன்னிடம் ஆப்பிள் ஃபோன் இருக்குதுன்னு சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. நீ சாம்சங் தான் வச்சிருக்க, நோக்கியா தான் வச்சிருக்க, பரவாயில்ல, அவ்வளோதான். பட்டன் ஃபோன் தான் வச்சிருக்க, தப்பு இல்லை. Communication is more important than வாட்சிங் a video. Communication ரொம்ப முக்கியம், பேசுறது கொள்றது அந்த ஃபோனோட வேலை. அப்படி உன் பட்ஜெட் பண்ணும்போது எப்போ 40 ரூபா வருதோ 5,000 ரூபா தூக்கி தனியாக வை, கண்டிப்பாக வைக்கணும். கண்டிப்பாக 5,000 ரூபா எடுத்து வைக்கணும். எதுக்கு 5,000 ரூபா எடுத்துக்கணும்? 5,000 ரூபா உனக்கு வரலன்னு நினச்சிக்கோ, ஏன் 35,000க்குள்ளே கொடுத்தனம் பண்ணும். மருந்து செலவு, வீட்டு செலவு, பிள்ளைகள் ஃபீஸு, வாடகை, இபி பில்லு, இஎம்ஐ எல்லாத்தையும் இந்த 5 ரூபா 5 ரூபா சேர்த்து வைக்கிறீங்க பாருங்க. 4-5 மாதம் ஆனால் பசங்களோட டேர்ம் ஃபீஸ் கட்டிடலாம். பல விஷயங்கள் அந்த ரூபாய் சேர்த்து வைக்க வைக்க அந்த சேர்த்து வைக்கணுன்ற எண்ணம் வரணும். ரெண்டாவது, பணத்தை வைக்கும்போது மரியாதையுடன் வையுங்கள். பீரோவில் ஒரே இடத்துல சவுத் வெஸ்ட் கார்னரில் பணத்தை வைங்க. ஸோ இப்படி தான் இருக்குது அப்படின்னா எனக்கு இது நார்த்து, எனக்கு இது ஈஸ்ட்டு, அது வெஸ்ட்டு, இது வெஸ்ட்டு, சவுத், அது சவுத்து. சவுத் வெஸ்ட் கார்னரில் அதை வச்சிடுங்க. சவுத் வெஸ்ட் கார்னரில் வைக்கும்போது பணம் பெருகும். எப்படி வைக்கிறீங்க? மொத்தமாக அள்ளி கொட்டுறது கிடையாது. 1000, 500, 200, 100, 50, 20, 10 அப்படி தான் அடுக்கி வைக்கணும். ஒரு ஒரு நோட்டு ரெண்டு ரெண்டு நோட்டாக கூட அடித்து ஒரு சின்ன நூல் போடுங்க. ரப்பர் பேண்ட் போடாதீங்க. பீரோவில் வைக்கிற காசுக்கு ரப்பர் பேண்ட் போடாமல் நூலை சுற்றி மஞ்சள் நூலாக இருந்தால் இன்னும் ஜாஸ்தி விசேஷம். பொன்னனோட அதாவது குருவோட அழகு அது அங்கே எடுத்து வச்சிருங்க பீரோவில். அவ்வளோதான். இருக்கிற காசை எடுத்து மூலையில் வைக்கிறீங்க. அந்த காசை இருக்கிறதாவே நீங்கள் நினச்சிக்காதீங்க. சேமிப்பு. செலவு செய்யும் போதும் பணம் கொடுக்கும் போதும் சென்று வா, இதுவரை என்னிடம் இருந்ததுக்கு நன்றி, சென்று வா என்று சொல்லுங்கள். உங்களிடம் பணம் திரும்ப வந்துவிடும். என் வாழ்க்கையில் பணம் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கிறது. அதை ஆக்கப்பூர்வமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நியாயமாகவும் செலவழிக்கிறேன். அது திரும்ப என்னிடம் வந்தவுடன் அற்புதமான முறையில் வந்து கொண்டிருக்கிறது. அதனை நான் நல்ல விஷயத்துக்காகவே உபயோகிப்பேன். இதுவரை கிடைத்த பணத்திற்காகவும் என் வாழ்வில் இனி வரப்போகும் பணத்திற்காகவும் நான் மிக்க நன்றி உடையவனாக இருக்கிறேன். இது வந்து ஒரு இது. பணம் பல வழிகளில் வந்து என் பையை நிரப்பும். Money comes to me in different way Different time, all the while, all the எல்லா நேரங்களிலும் பணம் என் பையை பல வழிகளில் வந்து நிரப்பும். இதெல்லாம் சொல்லிட்டே உட்காந்துருக்கணும். இதெல்லாம் இந்த ஹிந்து அல்லாதவர்களுக்காக முக்கியமாக இந்த வார்த்தைகள்லாம் சொல்ல, பணம் பல வழிகளில் என் பையை வந்து நிரப்பும். பணம் என்னிடம் வந்து கொண்டே இருக்கிறது, எந்த நேரத்திலும் என்னிடம் பணம் இருந்து கொண்டே இருக்கிறது அப்படின்னு சொல்லுங்க. பணம் வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம் அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதுதான் செய்யணும். புரிஞ்சுதா? பணத்தை பற்றி மரியாதை செய்ய வேண்டும். எப்படி அப்பா அம்மாவை மரியாதை செய்ய, எப்படி கடவுளை கும்பிடுகிறீர்களோ பணத்தையும் கும்பிட வேண்டும். எல்லாரும் சொல்லுவாங்க, இந்த அம்மாவுக்கு 76 வயசு ஆகுது, பணம் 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 ரொம்ப முக்கியங்க. பணம் இல்லாட்டி உன்னையும் என்னையும் யார் மதிக்கிறா? ஒருத்தருமே மதிக்கிறது கிடையாது. ஒரு பைசாக்கு மதிக்க. The minute you lose your money, you become a failure. இந்த ஊரில் நீ படிப்பாளி, வெற்றியாளி, அறிவாளி, பெரிய ஆளு அதெல்லாம் கிடையவே கிடையாதுங்க. பணம் இருக்கா, வசதியாக இருக்கியா, அடுத்தவனை கடன் கேட்காம இருக்கியா, அப்பதான் உனக்கு மரியாதை. அந்த மரியாதையை காப்பாற்றிக்கணும்னா பணத்தை நீ மரியாதை செலுத்து. அதே மாதிரி வெள்ளிக்கிழமையில் காசு செலவழிக்காதீர்கள். வெள்ளிக்கிழமை எந்த காரணத்தை கொண்டும் பல்ல கடிச்சிட்டு இருங்க. எல்லாமே வியாழக்கிழமைக்குள்ள முடிச்சுக்கோங்க, அல்லது சனிக்கிழமை பார்த்துக்கோங்க. இந்த பணத்தை சேமித்து வைப்பது இப்படித்தான். புரிந்ததா? ஸ்டாப். அதை பற்றி உங்களுக்கு நிறைய சொல்லிட்டு இருந்தேன், நேற்று கூட பேசியிருந்தேன் அதை பற்றி. நீங்கள் மற்றவங்க கூட பேசுறதோட உங்கள்கிட்ட பேசுவீங்க. அந்த பேச்சை கொஞ்சம் கவனிங்க, என்ன பேசுறீங்க அப்படின்னு. ஏன்னா அதுதான் நீ கனவுகளை சிருஷ்டிக்கும் நேரம். நீ என்னெல்லாம் பேசுறியோ அது நிஜமாயிடும். அதனால உனக்குள்ள நீ என்ன பேசுறியோ அதை கவனமாக கொண்டு போங்க. எப்பவுமே சொல்லுங்க, money loves me, I love money. Money loves me, I love money. I am in abundance. நான் எல்லா பணம் என்னை காதலிக்கிறது, நான் பணத்தை காதலிக்கிறேன். எல்லா விதமான செல்வங்களும் என் வாழ்க்கையை நிரம்பி வழிகிறது. இந்த பிரபஞ்சத்துக்கு இப்போது பிரபஞ்சத்துக்கு நன்றி. பிரபஞ்சத்து is not judgmental. நீ நல்லவன் கெட்டவன், பணம் இருந்தால் நீ கெட்டவன், பணம் இல்லாட்டி நீ நல்லவன் அப்படின்லாம் சொல்லாது. உனக்கு என்ன வேணும் அது தரும். அப்போ நீ சொல்ல வேண்டியது, என் வாழ்க்கை செல்வ செழிப்புடன் ஆரோக்கியத்துடன் மிக நலமாக இருக்கிறது இப்போது, பிரபஞ்சத்துக்கு நன்றி. இதுதான் நீ சொல்ல வேண்டிய வார்த்தை. பணம் வந்து பண்றது கஷ்டமே கிடையாது. நீ உழைக்கணும், நீ வேலை செய்யணும், நீ கண்டிப்பா உடலாலும் மனதாலும் அதோடு ஒன்றி போக வேண்டும். பணம் தான் முக்கியமில்லை, பணமும் முக்கியம். மனுஷாலும் பணமும் பார்க்கும்போது ஒரு ஆபத்தான நிலையில் நீங்கள் உதவி செய்கிறீங்க உங்கள் குடும்பத்தினருக்கு எனக்குன்னா அது தப்பே கிடையாது. உங்கள் காசு செலவழிச்சிட்டீங்க, அவங்களுக்கே பண்ணுங்கன்னு யாரும் சொல்ல போகிறதில்ல. அது வந்து என்ன தெரியுமா, இன்னும் ஜாஸ்தி உனக்கு பணம் வரும். அது செலவழிக்கும் போது திரும்ப வர வேண்டும். இந்த மாதிரியான செலவுகளை எனக்கு இனிமே வராது என்று வராது அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லிக்கணும். கொடுக்கும்போதே அதை சொல்லிடுங்க. கொடுக்கும்போது இந்த மாதிரி செலவு, அப்போ அவங்க இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி தப்பான உடல்நிலை போகாது, கஷ்டம் வராது அப்படின்னு நீங்கள் ஆல்ரெடி சொல்லிட்டதா? ஓகே, புரிஞ்சுதா? பணம் பத்தும் செய்யும், பணம் பத்தாத போனாலும் செய்யும்.
எனவே மறக்காமல் சேமியுங்கள், நன்றாக வாழுங்கள். இனி ஒரு அழகான செய்தியோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.